Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்ல சூப்பரான ஒரு சுவையில் நாம் இன்றைக்கி ஒரு ஈவினிங் டிஃபன் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இது இட்லி தோசை அதுக்கு பதிலாக உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் ஒரு 4 கேரட் எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேல் தோலை வந்து சீவி எடுத்துக்கோங்க. சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஸ்டவ்வில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி 2 கப்பு போல் நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். நம்ம கட் பண்ண கேரட்டை அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 7லேருந்து 10 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதை எடுத்து அப்படியே ஒரு ஜல்லியில் வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா வடிச்சிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டு பத்துக்கு இதை அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. இப்போ இது நல்லா அரைச்சி வந்தாச்சு பாருங்கள். எடுத்து அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இது கூடவே நான் 2 கப்பு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு எடுத்து நம்ம போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா பாருங்கள், நாம் மறுபடியும் இன்னொரு கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம சப்பாத்தி மாவு அளவுக்கு பதம் வந்து பிசைஞ்சு எடுக்கணுங்க. நான் எடுத்து காட்டுற பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே போல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு பாருங்கள் சூப்பராக மாவு ரெடி ஆகிடுச்சி. இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி நாம் உள்ளங்கையில் வச்சு சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு நம்ம விரலை வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்தோம்னா நமக்கு அழகான ஒரு ஷேப் ஒன்று கிடைக்கும் பாருங்கள். இதே போல் இருக்கிற மாவை ஒவ்வொரு பீஸாக எடுத்து நாம் ஒரே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் மறுபடியும் காட்டுறேன் பாருங்கள். நல்லா ஒரு ரவுண்டு ஷேப்பில் உருட்டிட்டு ஒரு உள்ளங்கை ஒரு விரலை வச்சு அழுத்தோம்னா நமக்கு நல்லா குழி மாதிரி ஒரு ஷேப் கிடைக்கும். எடுத்துகிட்டு எல்லாம் ஒன்றை போல் ஒரே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. தண்ணி வந்து 1 லிட்டர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொச்சதுக்கப்புறமா எடுத்து ஒவ்வொரு பீஸாக அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணி வந்து கொதித்து வரணுங்க. அந்த ஸ்டேஜில் வந்து இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா 7லேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்து வருங்க. நல்லா சூப்பராக இருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும் பாருங்கள். நல்லா ஹைலேயே வச்சுக்கோங்க. வச்சு நம்ம வேக வச்சோம்னா சூப்பராக வெந்து வரும். எல்லாமே மேலே ஏறி தெலும்பி வந்துடுது பாருங்கள். அதே போல் ஒன்றை போல் ஒட்டாமல் தாங்க வரும். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா வெந்து வந்திருக்கு. இதை அப்படியே எடுத்து நல்லா ஒரு ஜல்லியில் வடிகட்டி எடுத்துக்கலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நல்லா வடித்து எடுத்தாச்சு. இதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு நாம் ஒரு மசாலா ரெடி பண்ணுங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல் பூண்டு நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூடவே டொமேட்டோ சாஸ் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு, ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக வந்து கஸ்தூரி மேத்தி, அது கூடவே சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு அரை ஸ்பூன் வந்து மேகி மசாலா சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு வினிகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா கொச்சி வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணிக்கிற இந்த பால்ஸ் எடுத்து இந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கரண்டி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது போல் உங்களுக்கு சூப்பரான ஒரு ஈவினிங் டிஃபன் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ஸ்கூலை விட்டு வர பசங்க ரொம்ப பசியோடு வருவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.